அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, வாழ்க்கை வாழ்வதற்கே ஒன்று, ரெண்டாவது வாழ்க்கையில் வந்து டென்ஷன் இல்லாமல் இருந்தால் உடம்பும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் கை வைத்தியம்னு சொல்லுவாங்க. கை வைத்தியம் கை வைத்தியம்னா உடம்பு சரியில்லைன்னா பக்கத்தில் வைத்தியர் இருப்பார், அவரை கூப்பிட்டு வர சொல்லுவாங்க. ஒரு பழைய தகர டப்பா தூக்கிட்டு வருவார். அதை திறந்தோன்னா குபீர்னு ஒரு வாசம் அடிக்கும். அதில் என்னென்னத்தையோ கலந்துருப்பார். எடுத்து வாயில் துணுண்டு போட்டு தண்ணி குடின்பார். அதோட அந்த காய்ச்சல் போயிடும். அதுக்கப்புறம் நான் சின்ன பையனாக இருக்கும்போது செட்டி வீதியில் டாக்டர் ராமநாதன் ஒருத்தர் இருந்தார். எப்போ போனாலும் சிகப்பு கலர் மருந்தை ஒரு பாட்டிலில் அப்படி எடுத்து ஒட்டி ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த மாதிரி செப்பரேஷன் பண்ணி கொடுப்பாரு. அதுக்கு நாலு நாள் சார்ஜ் வந்து நாலு நாள். தலைவலினாலும் காய்ச்சல்னாலும் வயிற்று வலினாலும் எந்த வலியாக இருந்தாலும் அந்த சிகப்பு மருந்து தான். அதுக்கு பேர் கார்பனேட்டிவ் மிக்சர்னு பேர். அந்த கார்பனேட்டிவ் மிக்சர் வந்து எல்லா வியாதிக்கும் சரியாகும்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வயிற்றுல இருக்கிற அத்தனை கிருமிகளை வந்து சரி பண்ணிடும். ஏன்னா பொதுவாக எல்லா வியாதிக்கும் காரணம் அப்படிங்கிறது எல்லா வியாதிக்கும் காரணம் அப்படிங்கிறது வயிறு தான். ஆகவே அந்த வயிறை சரி பண்ணிட்டாலே வியாதி சரியாயிருன்னு சொல்லுவார். நாடி பிடிச்சு பார்ப்பாரு, நாக்கு நீட்ட சொல்லுவார், கண்ணை பார்ப்பாரு, சரி உள்ள போய் மருந்து வாங்கிக்குவான்பாரு. ஒரு சதுரமான பாட்டில், அந்த பாட்டிலில் லேபிளை ஒட்டி அந்த லேபிளில் மூணு பகுதியாக இருக்கும். அதில் காலையில் மத்தியானம் சாயந்தரம் மூணை குடிக்க சொல்லுவார். சரியாக போயிடும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு அதனுடைய பிரம்மாண்டம் நம்ம வந்து பயமுறுத்துது. ஹாஸ்பிட்டலுடைய பிரம்மாண்டம் பயமுறுத்துது. ரெண்டாவது அங்கே போனோன்னு ரிசப்ஷனில் போனோன்னா முதல்ல டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடு, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கொடு, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுன்னு according to the stage of hospital அதை ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சீட்டை கொடுத்து ஒரு ரூம் நம்பர் டென்னுக்கு போ, ரூம் நம்பர் நைனுக்கு போன்னு அனுப்பிச்சிடுறாங்க. ரூம் நம்பர் நைனுக்கு போய் ரூம் நம்பர் டென்னுக்கு போனோம்னா அங்கே ஏகப்பட்ட ஸ்டாஃப் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பிபி பார்ப்பாங்க, ஒருத்தர் ஹைட் வெயிட் பார்ப்பாங்க, ஒருத்தர் பல்ஸ் பார்ப்பாங்க, ஒருத்தர் நாக்க நீட்டஸ் என்னென்னவோ எழுதி அதை ஒரு பேப்பரில் எழுதிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட போனோன்னா டாக்டர் அதை பார்த்து அவர் வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு ஐம்பது மருந்து எழுதுவார். So this thing will be going on today. இப்போ அதெல்லாம் நம்ம பிரச்சனை, அதெல்லாம் நம்ம பிரச்சனை. நம்ம பிரச்சனை வாழ்க்கை வாழ்வதற்கே. வாழ்க்கை வாழ்வதற்கேன்னா எப்படின்னா சிரிச்சுட்டே வாழணும்ப்பா.
நம்முடைய முகத்தில் வந்து ஸ்மைல் இருக்கணும். ஸ்மைல் பண்ண அதனுடைய அழகே வேற. ஸ்மைல் பண்ண அழகே வேற. புதியதாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பார்த்தோன்னு ஸ்மைல் பண்ணி how are you அப்படின்னு கேட்கணும். எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். நம்ம யாராக இருந்தாலும் அவங்க யாராக இருந்தாலும் அதை பற்றி இந்த கேள்விக்கு சரியான எஃபெக்ட் இருக்குது. நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். எப்படி இருக்கீங்க அப்படின்னு, நல்லா இருக்குங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு கேள்வி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் ரெண்டு கேள்வி நம்ம காதில் விழுகும். ஒன்று நம்ம பேசுனது, ஒன்று அவங்க பேசுனது. ட்வைஸ் பிளஸ்ட் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்லியிருப்பார். It is twice blessed. அதே மாதிரி யாருக்கா பார்த்து குட் மார்னிங் சொன்னால் அவங்க திருப்பி குட் மார்னிங் சொல்லுவாங்க. ஸோ ஒரு குட் மார்னிங் நம்ம செலவழிக்கிறோம், ரெண்டு குட் மார்னிங் காதில் வாங்கிக்கிறோம். Twice blessed. So இதெல்லாம் பிரச்சனை. இப்போ நம்ம வருவோம். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது, ஒரு சின்ன குழந்தைன்னா ஒரு நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது கிராமத்து பள்ளிக்கூடம். அந்த கிராமத்து பள்ளிக்கூடங்கிறது ஒரு ஒரு பெரிய ஓட்டு வீடு. அந்த ஓட்டு வீடு நீளமாக இருக்கும். அதில் ஒவ்வொரு கிளாஸ் வச்சுருப்பாங்க, நடுவில் செவுரு வச்சுருப்பாங்க. நாங்கள் கத்துற கற்று, பக்கத்தில் கத்துற கற்று, அவங்க கத்துற கத்தெல்லாம் மீறி வாத்தியார் சொல்லி கொடுக்கணும். எங்களுக்கு ஒரு மகான் ஜெயராம் ஐயர்னு ஒரு வாத்தியார் இருந்தார். உண்மையிலே மகான். எப்படின்னு கேட்டால், அவர் வந்து கொஞ்சம் வயசானவர், கொஞ்சம் கனத்த உருவம். ரொம்ப வெயிலாக இருந்தால் என்ன பண்ணுவார்னா, ஒரு சின்ன பெஞ்சு, எங்கள் பெஞ்சில் கட்டை பெஞ்சாக தானே இருக்கும், அந்த பெஞ்சை போட்டு அது மேலே படுத்துக்குவார். அப்புறம் என்கிட்ட ஒரு புஸ்தகத்தை கொடுத்து படிக்க சொல்வார். நான் தான் படிப்பேன். அப்படி படித்ததுனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் படிப்பு படி படி படின்னு சொல்லி நான் படிக்க படிக்க போய் இப்போ பேச வந்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நாள் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் படுத்துட்டு இருக்காரு, கொஞ்ச நாள் தூங்கிட்டார். அந்த சமயத்தில் வாசல்ல டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஸ்கூல்ஸோட ஜீப் வந்து நிற்குது. நான் ஜன்னல் வழியாக பார்த்துட்டேன். பார்த்துட்டு மெதுவாக தட்டி ஐயா ஐயான்னு கூப்பிட்டேன். அதுக்குள்ள அவர் முழிச்சிட்டாரு. முழிச்சோன்னா ஜீப்ஸ் வர சத்தத்தையும் கேட்டார். உடனே எந்திரிச்சு நின்னாரு. மேலே உடம்புல சட்டை இல்லை. எப்போ படுத்தாலும் சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் படுப்பார். எந்திரிச்சு நின்னாரு. வந்தப்போ அந்த இன்ஸ்பெக்டர் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்தோடனே இவர் நிற்கிறாரு, மேலே உடம்புல ஒன்றும் இல்லை. உடனே எங்களையெல்லாம் பார்த்து சொல்ல, இது வயிறு. என்னது இது? வயிறு. இது இதயம். என்ன சொல்லுங்க? இதயம். இது தோள்பட்டை. எங்க சொல்லுங்க? தோள்பட்டை. இது கழுத்து.
அப்படின்னு சொன்னோடனே அந்த டெப்டி இன்ஸ்பெக்டருக்கு கண்ணில் அப்படியே ஜலம் வந்துருச்சு சார், வந்துருச்சுப்பா. நேராக போய் அந்த ஜீப்பு கிட்ட நின்று அப்படியே கண்ணில் வர்ற ஜலத்தை துடைக்கிறார். டிரைவர் கேட்குறாரு, என்னையா ஆச்சுன்னு. போய் அவர் வர சொல்லு, அருமையான ஆசிரியர், வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டாரு. இவர் போனோன்னா சட்டையெல்லாம் போட்டு குடு குடுன்னு ஓடினாரு. நாங்கள்லாம் சரி ஜெயராமையர் மாட்டிக்கிட்டார் போல இருக்குன்னு சொல்லி ஜன்னல் வழியே எட்டி பார்க்குறோம். போனோன்னு அந்த ஆள், அந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் நெடுஞ்சான் கிடையா கீழே விழுந்து கும்பிட்றான் அவரை. அவருக்கு பதறி போயிட்டார். என்ன என்ன என்னன்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற முறையை பார்த்தேன், கிரேட்டுங்க, இன்னைக்கு இந்த வருஷம் நீங்கள் தான் நல்லாசிரியர் விருதுக்கு நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி அப்படி போனார். அந்த மகான் கிட்ட இருந்து சில கதைகளை எல்லாம் படித்தேன். அந்த கதைகளை வச்சு தான் நாங்கள்லாம் உருட்டிகிட்டு இருக்கோம். ரைட்டா? நான் இப்படி பேசுறதுனால ஒரு கோயிலில் என்னை பேச கூப்பிட்டாங்க. அது ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன கோயில். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே வாங்க சார், ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் அந்த ஸ்பீச் வச்சுக்கலாம், சிலப்பதிகாரத்தை பற்றி நீங்கள் பேசணும், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க அப்படின்னாங்க. சிலப்பதிகாரத்தில் எனக்கு ஒன்றும் பேசுறதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக என்னுடைய பேர் என்னுடைய பேரே வந்து சிலப்பதிகாரத்தில் வந்த பேர் தான், செங்குட்டுவன் அப்படிங்கிற பேர் தான். அப்போது அந்த மாதிரி சமயத்தில் நான் எல்லாம் பயப்பட மாட்டேன், பேசிடுவேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் ரெடியாகி நான் போகும்போது முன்னால் ஒரு போர்டு வச்சுருக்கு, இன்றைய சொற்பொழிவு அப்படின்னு போட்டு சிலப்பதிகாரம் அப்படின்னு போட்டு நேரம் ஆறரை முதல் ஏழு வரைன்னு போட்டிருக்கு, மொட்டையா, பேரெல்லாம் போடல. அப்புறம் உள்ளே போனோன்னா நான் உள்ள அது ஒரு கோவிலோட திண்ணை மண்டபம், அதில் ஒரு பத்து இருபது பேர் உட்காந்துருக்காங்க. இது கேட்க வந்தானே சும்மா உட்காந்தானே தெரியல, வந்து உட்காந்துருக்காங்க. என்னை கூப்பிட்ட பையன் குடுகுடுன்னு ஓடியாந்தான், ஐயா வாங்கய்யா அப்படின்னு கூட்டிட்டு ஒரு சின்ன மேஜை, அது நாலு பக்கம் நாலு காலில் மூணு காலில் நிற்கிது, டான்ஸ் ஆடிட்டே இருக்குது. அதுக்கு முன்னால் ஒரு சேர், அந்த சேரில் உட்கார வச்சான். உட்கார வச்சோன்னே நான் கேட்டேன், என்ன ரவீந்திரா முன்னால் போர்டு வச்சுருக்கேன்? ஆமாம் சார் போர்டு வச்சுருக்கேன். போர்டில் சொற்பொழிவுன்னு தான் போட்டிருக்கேன், நம்ம பேர் இல்லையே அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னானே பார்க்கணும், ஆமாம் சார் கூட்டம் வரணுமில்ல அப்படின்னா. இப்போ என்ன அர்த்தம், நம்ம பேர் போட்டால் கூட்டம் வராதுன்னு அர்த்தம் போல இருக்குது. அப்படி ஒரு நாள் ஒரு ஸ்கூலில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் எப்போ ஒத்துக்கிட்டாலும் என்ன சொல்லுவேன்னா, நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த நாலு கிளாஸ் தான் கூப்பிடுவேன். ஏன்னு கேட்டால் அதுக்கு கீழே இருக்க கிளாஸ் எல்லாம் சும்மா இருக்க மாட்டானுங்க, நொய் நொய் நொயின்னு பேசிட்டு இருப்பானுங்க. இல்லைன்னா ஒருத்தன் மேலே தூக்கி ஒருத்தன் வீசுவான், இல்லை ஒருத்தன் காலை நோண்டுவான், ஒருத்தன் சொறிவான், ஒருத்தன் குத்துவான், ஏதோ ஒன்று பண்ணுவானுங்க. அவனுக்கு அந்த சீரியஸ்னஸ் தெரியாது. இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், வால்யூம் ஆஃப் பர்சன்ஸ் கம்மியாக இருப்பாங்க. அப்புறம் போனோன்னே ஹெட்மாஸ்டர் வந்து அவர் வரவேற்று பேசுகிறேன்னு சொல்லிட்டு சாமி நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொன்னே போட்டார்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம் இவர் வந்து பேர் இப்படி, இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாரு, அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், அப்படி இது, நான் ஒரு சின்ன வயசுல இருந்து இவருக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் கோலி விளையாண்டுக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் பொம்மை, அப்படியே முக்கால் மணி நேரம் பேசுவாங்க. என்னாலேயே உட்கார முடியலன்னா அவங்கனால எப்படி இருக்கும்? அது மூலம் அங்கே இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் நெளிகிறாங்க, ஒர்க்கிங் டீச்சர்ஸ் எல்லாம். அப்புறம் கடைசியில் ஒரு வழியாக முடிச்சாருன்னு வச்சு முடிச்ச அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சா அது வந்து நகைச்சுவையாக பேசணும்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு பையன் சிரிக்க மாட்டேங்கிறான் சார், ஒரு பையன் சிரிக்க மாட்டேங்கிறான். எனக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளவு விட்டு அடிச்சா சும்மா லேசா சொன்னாலும் குபீர் குபீர்னு சிரிப்பானுங்க. சில ஸ்கூல்ல எல்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்களை அடக்கிறதே பெருசா இருக்கு, நிறுத்துங்கடான்னு நானே சொல்லணும். ஒரு பையன் சிரிக்க மாட்டேங்கிறான், எல்லாம் அப்படி கீழே குனிஞ்சு நெஞ்சில கை வச்சுக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் மீட்டிங் முடிஞ்சு போனோன்னு ஒரு பையனை கூப்பிட்டேன், தம்பி நான் பேசுனது நல்லா இல்லையா தம்பின்னு கேட்டேன். அதுக்கு ஐயா நல்லா இருந்ததுங்க ஐயான்னா. அப்போ ஏன் ஒருத்தனுமே சிரிக்கலைன்னொன்னே, இல்லைங்கய்யா அந்த சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டேன். நான் பார்க்கலையே என்ன, சைடில் நாலு டீச்சர், இந்த சைடில் நாலு டீச்சர் எங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. மீட்டிங் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டாங்க, எவ்வளவு சிரிச்சிங்கன்னா கொன்னே ஓடுவேன்ட்டாங்க, அதனால சிரிக்கலன்னு சொல்லி நகைச்சுவை மீட்டிங்னு போட்டு அவங்கள சிரிக்க வேண்டாம்னு சொல்லி அப்படி ஒரு கும்பல் இருக்கு. இதை விட இன்னொரு இது தமாஷ் என்னன்னா, இலக்கியத்துல வந்து ராமனை பத்தி லக்ஷ்மணனை பத்தி பேச சொல்லி அஞ்சு நாள் அஞ்சு நாள் மீட்டிங் அது கூப்பிட்டு இருந்தாங்க. அது ஒரு சின்ன மீட்டிங் தான், அதாவது ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வருவாங்க, அவ்வளோதான். அதில் மேக்சிமம் பூராமே பிராமின் லேடிஸ் தான் வருவாங்க, வயசானவங்க, கொஞ்சம் சின்ன வயசு அந்த மாதிரி தான் வருவாங்க. அப்புறம் ரெண்டு மூணு ஜென்ஸ் வருவாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு வைங்க. அப்போ அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் டே பேச ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் டே நான் பேச ஆரம்பித்தோடனே முன்னால் ஒரு அம்மா துணியை எடுத்து இப்படி கண்ணில் இப்படி தொடச்சிக்கிச்சு, கண்ணில் தொடச்சிக்கிச்சு. அடே நம்ம ராமனை பற்றி பேசுனதுல இந்த அம்மா நெகிழ்ந்து போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அடுத்த நாள் அதே அம்மா அந்த அம்மா அதே மாதிரி வந்து உட்காந்து அதே மாதிரி பேச பேச அப்படியே கண்ணில் ஜலத்தை அப்படியே தொட்டுட்டே இருந்துச்சு. அப்புறம் மூணாவது நாள் இப்படியே பண்ணிச்சு, நாலாவது நாள் இப்படியே பண்ணிச்சு. என்னால் தாங்க முடியல. அஞ்சாவது நாள் தான் லாஸ்ட்டு. அந்த அம்மா முடிஞ்சோன்னு கூப்பிட்டு, அம்மா இங்கே வாங்க, என் பேச்சு அவ்வளோ நல்லா இருந்தது அம்மான்னு கேட்டேன். என்ன கேட்டேன்? என் பேச்சு அவ்வளோ நல்லா இருந்தது அம்மான்னு கேட்டேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, இல்லைப்பா நீ பேசும்போது இந்த வாய் இல்லையா, இந்த வாய் மேலேயும் கீழேயும் ஆடுது இல்லையா, அது எங்கள் வீட்டில் ஆடு அப்படித்தான், அந்த ஆட்டோட வாய் இப்படி தான் ஆடும், அந்த வாயை அந்த ஆடை உன்னை ஒருத்தன் களவாண்டுட்டு போயிட்டான், அதனால உன்னை பார்த்தோன்னே அந்த ஆடு ஞாபகம் வந்து அழுகிறேன்னு சொல்லிச்சு. நான் எங்கத்த போய் சொல்றது? இந்த மாதிரி அனுபவங்கள் பேசுறதுக்கு நிறைய. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். ஒரு ஒரு நன்னறி நன்னறி கழகம் நன்னறி கழகத்தில் திருக்குறள் கிளாஸ் எடுக்க சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நான் அவங்ககிட்ட சொன்ன நாற்பது பேர் வரணும், நாற்பது பேர் கண்டிப்பாக வரணும். நான் அஞ்சு நாள் கிளாஸ் எடுத்தேன். ஐம்பத்து ஐம்பது ஐம்பது திருக்குறள் சொல்லிடுவேன். முதல்ல வந்து கடவுள் வாழ்த்து அதுலேருந்து எல்லாம் சொல்லுவேன். நீங்கள் எல்லாம் அவங்களாம் கேட்கணும். அப்புறம் அவங்கள ஒப்பிக்க சொல்லுவேன். நாற்பது பேர் கண்டிப்பாக வரணும். ஃபர்ஸ்ட் டே நாற்பது பேர் வந்துட்டாங்க. நாற்பது பேர் வந்தாங்க. நாற்பது நிமிஷம் திருக்குறளை கேட்டாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா நாலே பேர் வந்திருக்கிறான், பாக்கி பேர் காணோம். அப்புறம் அந்த அரேஞ்ச்மெண்ட் பையனை பண்ண கூப்பிட்டேன், என்னடா தம்பி பசங்களை காணோன்னு. அதுங்க சிரிச்சுட்டு நாளைக்கு பாருங்க சார் அப்படின்னா. என்ன பண்ண, நாளைக்கு பாருங்க சார் அப்படின்னா. அடுத்த நாள் போகிறேன், அந்த மண்டபத்துக்குள்ள பஸ் ஆளு உட்காந்துருக்காங்க, மண்டபத்துக்கு வெளியே ஆள் உட்காந்துருக்காங்க. மண்டபத்துக்குள்ள மண்டபத்துக்கு வெளியே பிதுங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இப்படி உள்ள வச்சு போலான்னு உடனே அங்கே உட்காந்துருக்கோன்னு சொல்றேன், இங்கேயே உட்காரு அப்படிங்கிறான். என்ன இங்கேயே உட்காருங்கிறான். இல்லைப்பா நான் போகணும்னு. இல்லை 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 நீ உட்காரு அப்படிங்கிறான். உட்காரு எல்லாம் வரும் அப்படிங்கிறான். எனக்கு ஒன்றும் புரியல, எங்கத்துக்கு எதுக்கு உட்காருன்னு என்ன வரும், உட்காரியா அப்படின்னா பேசாம உட்காந்துட்டேன். அப்புறம் என்ன அரேஞ்ச்மெண்ட் பையனும் பண்ண பையனையும் காணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் எந்திரிச்சேன். எந்திரிச்சுன்னு சொன்ன கேட்க மாட்டியா உட்காரு அப்படின்னா. யோ நான் தான் ஏன் மீட்டிங்கில் பேசுறேன் அப்படின்னா. அதுக்கு அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நாலு பேர் சொல்லிட்டு முன்னால் போயிட்டான் போ அப்படிங்கிறான். என்ன பண்ணு தெரியல, உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன் வந்து, சார் அங்கே உட்காந்துருக்கீங்க வாங்கன்னு கூப்பிட்டோன்னு நான் போயிட்டேன். போகிறதுக்கு முன்னால் ஒருத்தர் நிறுத்தினான், நில்லு நீ தான் பேச போறியா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. திருவள்ளுவர் திருக்குறள் எழுதி எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு கேட்டான். ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு அப்படின்னு. ரெண்டாயிரம் வருஷம் ஆனா திருக்குறள் அதை கெட்டு போச்சா அப்படின்னு கேட்டான். இல்லையே நல்லா தான் இருக்கு அப்படின்னு. ஆனால் நீ ரொம்ப பேசினா கெட்டு போயிடும் அப்படின்னா. எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் கொஞ்சம் நகர்ந்தோன்னே இன்னொருத்தன் சொன்னான், அவன் சொன்னது சரி, ரொம்ப நேரம் பேசினீங்கன்னா ஆறி போயிடும், ஆறுனா கெட்டு போயிடும் அப்படிங்கிறான். எனக்கு ஒன்றும் புரியல. மேடையில் போனோடனே அந்த பையன்கிட்ட கேட்டேன், என்னடா அப்படி சொல்கிறான்னு. சார் முன்னால் போர்டை நீங்கள் பார்க்கலையாண்ணா. பார்க்கலையாண்ண. இந்த சொற்பொழிவு செய்பவர் இவர், முடிந்ததுடன் சுண்டல் பொங்கல் வழங்கப்படும்னு போட்டிருக்கேன். இவன் வந்திருக்கிறது பூரா சுண்டலுக்கும் பொங்கலுக்கும் சார். அதனால அவன் சொல்லியிருக்கான், நீ அங்கேயே உட்காந்து வரும்னு சொன்னது அதான் அர்த்தம், சீக்கிரமா பேசலைன்னா கெட்டு போயிருன்னு சொன்னது அதான் சார் அர்த்தம். ஸோ அவங்க வந்து திருக்குறளுக்கு இல்லை சார், சுண்டலுக்கும் பொங்கலுக்கும் சொன்னாங்க. ஸோ இப்படியான பேச்சுக்கள் பேச போகும்போது பலவிதமான அனுபவங்கள் வரும். இதெல்லாம் நினைக்க நினைக்க சிரிப்பு வருமே ஒழிய சங்கடங்கள் வராது. சில சமயத்தில் தூக்கம் வரலன்னா இதை ரீவைண்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தூக்கம் வந்துடும். உங்களுக்கு ஒரு நாள் எப்படி சுலபத்தில் தூங்கணுங்கிறத சொல்லித்தரேன்.
அது ஒரு நாள் ஒரே ஒரு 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 கிளிப்பிங்கில் சொல்லித்தரேன். அது ஒரு பெரிய மேஜிக்கெல்லாம் கிடையாது. நல்ல தெளிவாக கேட்டிங்கன்னா பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த ஸ்பீச் இருக்கும். கேட்டு நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் தூங்கிடலாம். அருமையான தூக்கம் வரும், அருமையான கனவு வரும். இல்லைன்னா நிறைய பேர் பாதி பேரில் பேய் கனவு கண்டு எட்டி குதிப்பானுங்க. அந்த வேலையில் அங்கே நடக்காது. அருமையான தூக்கம் வரும். கண்டிப்பாக அந்த கிளிப்பிங் ஒன்று போடுறேன், நானே பேசுகிறேன். அது ரெடியாக இருக்குது, அந்த கண்டென்ட் ரெடியாக இருக்குது. நாளைக்கு கூட பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.